ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பெண்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையான முடி கொட்டுற பிரச்சனை. ஸோ வந்து எனக்கும் பார்த்திங்கன்னா அந்த முடி கொட்டுற பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்த நான் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு முடி கொட்டுறது நின்று முடி வந்து நல்லா அடர்த்தியாகி நீளமாகவும் வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஆளி விதைகள் நான் ஒரு வீடியோ பார்த்து தான் இதை ட்ரை பண்ணேன். எனக்கு வந்துட்டு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிருந்தது. ஸோ இந்த ஆளி விதைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயம் நம்மளுடைய முடிக்கு, ஸ்கின்க்கு, இது எல்லாத்துக்குமே. இதில் வந்து இந்த விட்டமின் இ, அதுக்கப்புறம் வந்து இந்த ஒமேகா 3 இருக்கிறனால இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய முடிக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து இது கொடுக்குது. ஸோ இதை நம்ம வெளியிலேருந்து மட்டும் கொடுக்காம உள்ளேருந்தும் கொடுக்கணும். அதாவது நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ஆளி விதைகளை டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஆளி விதைகளை வந்துட்டு சாப்பிட்டுட்டு வருவேன். வெறும் வாயில் மென்னுட்டு சாப்பிட்டுப்பேன். அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது, நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயாக காய்ச்சி தலைக்கு தடவணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளி விதைகளை வாரம் ஒரு முறை இல்லைன்னா 2 முறை நல்லா தண்ணியில் போட்டு காய்ச்சி, இதை காய்ச்சும் போது என்ன ஆகும்னா ஒரு ஜெல் மாதிரி ஆகும். அந்த ஜெல்லை தலைக்கு வந்துட்டு மசாஜ் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் இதை எண்ணெயாக வந்துட்டு காய்ச்சறதுக்கு ஃபஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை எடுத்திருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட இந்த ஆயில் இருக்குது, அதனால நான் வந்துட்டு வீடியோக்காக கொஞ்சமாக செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துகிட்டு, இல்லை நீங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 லிட்டர் ஆயிலுக்கு ஒரு 200 கிராம் வந்து இந்த ஆளி விதைகளை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக ஆயில் எடுத்துருக்கிறனால இந்த ஆயிலில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறமா நான் இதில் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை ஆட் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அரைச்சி பேஸ்ட் பண்ணி அப்படியெல்லாம் ஆட் பண்ணுவீங்க. பட் அந்த மாதிரியெல்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி முழுசாக நம்ம ஆட் பண்ணி பொரிய விடும்போது பார்த்திங்கன்னா அப்போவுமே நம்ம பொரிய விடும்போதே பார்த்திங்கன்னா இதோட அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நமக்கு அந்த ஆயிலில் இறங்கிரும். ஸோ வந்து இதை அரைச்சி பேஸ்ட் பண்ணி இதில் போட்டு வறுத்து எடுக்கணுங்கிறது கிடையாது. ஸோ இப்போ வந்து அந்த ஆளி விதைகளை போட்டதுக்கப்புறமா நான் வந்துட்டு கேஸை கொஞ்சம் சிம் பண்ணிடுறேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லோ ஃப்ளேமில் இன்னும் கொஞ்சம் நேரம் இதை வந்துட்டு அப்படியே பொரிய விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த நுரை எல்லாமே பாருங்கள் அடங்கிருச்சு. ஸோ வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வறுக்கணும். அதுக்கப்புறமா அந்த நுரை எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா கேஸை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆளி விதைகளை இங்கிலீஷில் வந்துட்டு ஃப்ளெக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. வெறும் வெளியிலேருந்து மட்டுமே நம்ம வந்து முடியை ட்ரீட் பண்ணக்கூடாது, உள்ளேருந்தும் ட்ரீட் பண்ணணும். அதனால தான் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் டெய்லியுமோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ வந்து வெறும் வாயில் சாப்பிட்டுட்டு வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இந்த நம்ம சேர்த்திருக்க இந்த கருவேப்பிலை, வெந்தயம், ஆளி விதைகள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நான் சூடாக இருக்கும்போதே வந்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இங்கே ரொம்ப சில் கிளைமேட் அப்படிங்கிறனால ஆறுனதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ண முடியாது, டைட் ஆயிரும். தேங்காய் எண்ணெய் வந்துட்டு டைட் ஆயிரும். இதுவே நீங்கள் சூடான கிளைமேட்டில் இருக்கீங்கன்னா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை சூடாகவே ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்துச்சு. முடி பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக கொட்டிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் நிறைய ஆயில்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு வந்து எதுவுமே வந்துட்டு செட் ஆகலை. அதுக்கப்புறமா நான் இந்த ஒரு 3 விஷயத்தை வந்து என் முடிக்கு ஃபாலோ பண்ணேன். ஒன்று இந்த ஆளி விதைகளுடைய வறுத்த அந்த எண்ணெய், அதுக்கப்புறம் ஆளி விதைகள் வெறுவாயில் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அந்த ஆளி விதைகளை வந்துட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது வந்து ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த ஜெல்லை வந்துட்டு தலைக்கு தடவி மசாஜ் பண்ணுறது. இந்த மாதிரியான விஷயத்த பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நம்பவே மாட்டீங்க, எனக்கு ஒரு முடி கூட பார்த்தீங்கன்னா கொட்டுறதே இல்லை. சிக்கெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 முடி தான் வந்து சீப்பில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஹேர்ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் இல்லைனாலும் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.